The bell icon on YouTube and don't miss another update.
Ukraine யுத்தத்துல அமெரிக்கா, பிரிட்டன் எப்படி ஒரே மாதிரி செயல்படுவார்களோ, அதே மாதிரி ஐரோப்பாவோட பிராந்திய வல்லரசு பிரான்ஸ், ஜெர்மனி ஒரே மாதிரி தான் செயல்படுவார்கள். என்ன ஒண்ணு, அமெரிக்காவும் பிரிட்டனும் ஒரே நாள்ல ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருவாங்க, நாங்க வரோம் நாங்க வரோம்னு ஒரு மணி நேரம் கேப்ல. ஜெர்மனியும் பிரான்ஸும் அப்படி கிடையாது. ஒரு மாசம் நீ பேசு, நான் அமைதியா இருக்கேன். ரெண்டாவது மாசம் நான் பேசுறேன், நீ அமைதியா இருக்கேன்னு எதுவும் பேசி வச்சிருப்பார்களோ என்னமோ. அதுபடிதான் இந்த உக்ரைன் யுத்தத்தை கடந்த 3 வருடங்களா இவங்க பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க. பிரான்ஸ் இப்பதான் பெரிய அளவுல சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. என்ன அப்படின்னா, நேரடியா நான் என்னோட வீரர்களை இறக்குவேன், ரஷ்யாவை ஜெயிக்கவே விட மாட்டேன் அப்படின்னாங்க. பிரான்ஸ் அப்படி சொல்லி அது பெருசா பத்த வச்சு ஏறக்குறைய 4 வாரங்கள் ஓடுச்சு. எப்ப அந்த படம் நின்னுச்சு அப்படின்னா, இப்ப சமீபத்துலதான் பிரான்ஸ் மீண்டும் சொல்லிருச்சு. என்ன அப்படின்னா, அதாவது ரஷ்யாவோட நேரடி யுத்தத்துக்கெல்லாம் நாங்க தயாரா இல்லை, அப்படி ஒரு யுத்தம் வரக்கூடிய விஷயங்களை நாங்க செய்யவே மாட்டோம் அப்படின்னு இப்ப சொன்னாங்க. சொன்ன உடனே அந்த கதை முடிஞ்சிருச்சு. இந்த பிரான்ஸ் துருப்புக்களை அனுப்ப போகுது அப்படிங்கிற அந்த பேச்சு முடிஞ்ச ஒரே வார கேப்பு தான் ஜெர்மனில இருந்து ஒரு குரல். சான்சலர்லாம் வாய் திறக்கல, அங்க உள்ள தலைவர்கள் தான் வாய் திறக்கிறார்கள். என்ன அப்படின்னா, உக்ரைனுக்குள்ள ரஷ்யாவோட மிசைல்கள் வருது, அதை நம்ம நிலத்துல இருந்தே மிசைல்களை வச்சு அதை நியூட்ரலைஸ் பண்ணிடுவோம். மிஞ்சி போனா ரஷ்யாவோட எல்லைகள்ல இருக்கக்கூடிய நாடுகள் பகுதிகளை யூஸ் பண்ணிக்குவோம், இல்லை உக்ரைனோட எல்லைகள் நாடுகளையும் பகுதிகளையும் யூஸ் பண்ணிக்குவோம். ஆக மொத்தம் வெளியில இருந்தே, அதாவது நேட்டோவோட நிலப்பரப்புல இருந்தே உக்ரைனுக்குள்ள பாயிற ரஷ்யா மிசைல்களை நம்ம நியூட்ரலைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஜெர்மன்ல இருந்து ஒரு குரல் வருது. கடந்த 10 நாளா காலில் விழுகாத குறையா ஜெலன்ஸ்கி கேட்டுக்கிட்டு இருக்காரு. டே அமெரிக்கா மிசைல் கொடுத்துருச்சு, நீண்ட தூரம் மிசைல் கொடுத்துருச்சு, தயவு செஞ்சு நீங்களும் கொடுங்க அப்படின்னு. ஜெர்மனி அதுக்கு சம்மதமே தெரிவிக்கல. அமெரிக்கா கூட பேசி பார்த்துருச்சு. என்ன அப்படின்னா, அதாவது ரஷ்யா கூட ஒரு நேரடி யுத்தம் வந்துரும் தான் ஐரோப்பால பல பிளேயர்கள் நீண்ட தூரம் மிசைல்கள் கொடுக்கலாம் பயப்படுறாங்க. இப்பதான் நாங்க கொடுத்துட்டோம்ல, எங்களை என்ன ரஷ்யா செஞ்சுச்சு, ரெண்டாவதா கொடுத்தவங்களை செய்ய போதா? ஒன்னும் அப்படிலாம் கிடையாது, எல்லாரும் தைரியமா தருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களே வெள்ளை மாளிகையில உட்கார்ந்து சொல்லிட்டாங்க. இப்படியெல்லாம் நாசூக்கா சிண்டு முடிஞ்சு கூட ஜெர்மனி களத்துக்குள்ள வரல. அப்படி இருக்கக்கூடிய ஜெர்மனில இருந்து இப்படி ஒரு சவுண்டு வந்தா யாருக்கு தான் தூக்கி போடாது, எல்லாருக்குமே தூக்கி போட்டுருச்சு. ஒருவேளை கோபம் ஆயிட்டாங்களோ, இல்ல இல்ல பிரான்ஸ் ஒரு மாசம் வச்சு செஞ்சனால நம்ம இந்த மாசம் எடுத்துக்குவோம் அப்படின்னு முந்திக்கிறாங்க அப்படின்னு 2 விதமா பேசிக்கிட்டு இருந்தாலும், ஐரோப்பால இப்படி ஒரு கலவரம் நடக்கிறது அமெரிக்கா பிரிட்டனுக்கு பிடிக்கல. பிரிட்டன் நேரடியாவே வந்து சொல்லிருச்சு, இந்த மாதிரி மிசைல்களை நியூட்ரலைஸ் பண்ற திட்டம் எங்க கிட்ட கிடையாது, அப்படி யாராச்சும் புறப்பட்டா அதுக்கு பிரிட்டன் ஆதரவு தராது.
அது மட்டும் கிடையாது, ரஷ்யாவோட நேரடி மோதலுக்கு என்னைக்குமே தயார் கிடையாது அப்படின்னு சொல்லி பிரிட்டன் இந்த விவகாரத்தை முடிச்சு வைக்கலான்னு நினைச்சிச்சா என்னன்னு தெரியல. வாண்டடா வந்து அவர்களே ஜெர்மனியோட திட்டத்துக்கு நாங்க ஒத்து வரலை அப்படின்ட்டாங்க. முதல்ல ஜெர்மனியோட திட்டம்னு சான்சலர் சொல்லலை, அங்க உள்ள பார்லிமெண்ட் மெம்பர் ஒருத்தர் தான் இம்புட்டு வாசிப்பு வாசிக்கிறார். இருந்தாலும் என்ன பதட்டம்னு தெரியல, வெளிப்படையா வந்து இல்லடா அப்படின்ட்டாங்க. இதுல என்ன பெரிய ஆச்சரியம் அப்படின்னா, உக்ரைன் யுத்தத்துக்கு விமானம், மிசைல்கள் எல்லாமே முதல்ல தரேன், டேங்கு, பயிற்சி எல்லாமே முதல்ல தரேன்னு சொல்லி இன்னைக்கு வரை தராம இருக்கிற லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா அதுல பிரிட்டனுக்கு தான் தனி பங்கு உண்டு. எல்லாத்தையும் சொல்லிடுறது. ஏன் கையெழுத்து போட மனுஷனையே இவனுங்க தான்டா கெடுத்து விட்டாங்கன்னு ரஷ்யா குற்றம் சாட்டுச்சு. அப்படிப்பட்ட பிரிட்டன் ஏன் இந்த விஷயத்துல வந்து தலையை கொடுக்கணும் அப்படிங்கிறதான். ஏன் அப்படின்னா அவங்க சொல்லும் போதே போலந்தை தான் இழுக்கிறாங்க மெயினா. போலந்து வெளிப்படையா வந்து சொல்லிட்டு போயிடலாம். இருந்தாலும் பிரிட்டன் ஏன் வந்துச்சு அப்படிங்கிறதா. பிரிட்டனை பொறுத்தவரையும் இந்த நேட்டோவோட நிலப்பரப்புல இருந்து மிசைலை வச்சு தாக்குறேன் அப்படின்னு சொல்லதான் பிரச்சனை. வேற எதையாச்சும் சொல்லியிருந்தாங்கன்னா அவனுங்க கண்டிருக்கவே மாட்டாங்க. காரணம், இது அப்படியே சிண்டு புடிகிற வேலையை ஒவ்வொரு பிளேயர்களும் பார்க்க ஆரம்பிச்சா ஒவ்வொரு நாடும் மிசைல்களை ரஷ்யாவை பார்த்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டுருவாங்க. அப்படி கிளம்புனா பதிலுக்கு ரஷ்யாவும் இந்த நாட்டுகளை பார்த்து மிசைல்களை ப்ரோக்ராம் பண்ணி விட்டுருவாங்க. இந்த ஒரு சண்டையில சிக்கிரவே கூடாது. இது வந்து இடியாப்ப சிக்கல். உக்ரைனை விட்டுட்டு நம்ம மேலேயோ மற்ற நாடுகள் மேலேயோ பாஞ்சிரும். இது வந்து பெரிய ஆபத்துக்கு கொண்டு போய் விட்டுரும். எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் மைலேஜை கொடுக்காது, இந்த ஸ்டேட்மெண்ட் சுத்தமாக கொடுக்காது அப்படின்னு சொல்லி தான் ஜெர்மனியோட இந்த விஷயத்த முதல் கட்டமாவே நிராகரிச்சு பிரிட்டன். இதுல ரொம்ப வேடிக்கை, உச்சகட்ட வேடிக்கை என்னன்னா, இவ்வளவு கூத்தும் நடக்கும்போது உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வாயே திறக்கல. பிரான்ஸ் துருப்புக்களை இறக்குறேன்னு சொன்னப்ப இதோ பிரான்ஸை பார், வீரத்தை பார் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இதுல பிரிட்டன் இறங்கி இருக்கு, ஜெர்மனி இறங்கி இருக்கு, போலந்தை இழுத்து விட்டுருக்காங்க. ஆனா ஜெலன்ஸ்கியை பொறுத்தவரை இதை பத்தி ஒரு கமெண்ட்டை தெரிவிக்கல. அவர்களோட டெலிகிராம் சேனல்களும் அமைதி தான். ஏன் அப்படின்னா இவனுங்க இஷ்டத்துக்கு விளையாடுறாங்க, இல்ல நம்ம எதுக்கு ஊறுகாயா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாங்களோ என்னமோ, வாயே திறக்கல. போற போக்க பார்த்தா உக்ரைன் யுத்தம் முடிஞ்சு 4 நாள் கழிச்சு கூட உக்ரைன் யுத்தத்துக்கு ஸ்டேட்மெண்ட் விட்ட ஞாபகத்துல இந்த தலைவர்கள் ஏதாச்சும் ஸ்டேட்மெண்ட் விட்டா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை.